நன்றிம்மா. ஏன் ப்ரோ நன்றியெல்லாம் சொல்கிறீங்க? அக்கா என்னைய தெரியுமா? மறந்துட்டீங்களா? ஆமாம் Murugan ப்ரோ, எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது, நான் மறந்துட்டேன். Murugan ப்ரோ என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அப்படிங்கிறாங்க. நான் சொல்லுங்கள் கேடிஆர் ப்ரோ, உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மாதவ் ப்ரோ சிரிக்கிறாங்க. Murugan ப்ரோ உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்? உங்களை பற்றி சொல்லுங்கோ. வணக்கம் Murugan bro, welcome to our channel. உங்களை பற்றி சொல்லுங்கள். இன்று சிக்கன் தான். நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க ப்ரோ அப்படிங்கிறாங்க. கேடிஆர் ப்ரோ அவங்க நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க எப்போதுமே. மாதவ் ப்ரோ வந்து எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டர், நல்ல ஒரு பிரதர். Murugan ப்ரோ இல்லை அக்கா, கேடி ப்ரோ தான் கேளுங்க. Okay okay. சப்ஸ்கிரைபே அந்த சேனலில் இன்க்ரீஸே ஆக மாட்டுக்கு மாதவ் ப்ரோ. நாமும் வளர்ந்து சாதிப்போம் சேனலில். Murugan ப்ரோ கன்ஃபியூஸ் பண்ணிட்டாரு அக்காவை அப்படிங்கிறாங்க. ஆமாம், எப்போது இதே கேள்விதான் மாதவ் ப்ரோ. அதை நம்மளும் சொல்லி வைப்போம் தெரியாதுன்ட்டு. அதில் சப்ஸ்கிரைபே வரமாட்டுக்கு மாதவ் ப்ரோ, கடுப்பாக இருக்குது. சுத்தமாக வரமாட்டேங்குது அந்த சேனலில், அப்படியே நிற்கிது. லைவும் போகல, ஷார்ட்ஸும் போகல, வீடியோ ஏதோ கொஞ்சம் அப்பப்போ போகுது, அவ்வளோதான். Sorry bye to all. என்ன கேடிஆர் ப்ரோ வந்த வேகத்தில் கிளம்பிட்டீங்க, பாய் சொல்லிட்டீங்க அதுக்குள்ளேயுமா? எல்லோரும் வந்தோன்னே வந்தோன்னே ஓடுறீங்களே, அது ஆள் பார்த்து தான்க்கா போவாங்க. அப்படியா? ஹாய்க்கா. ஹாய் எம்கே ப்ரோ, வணக்கம். வணக்கம் எம்கே ப்ரோ, சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். சாப்பிட்டேன் எம்கே ப்ரோ, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் மாதவ் ப்ரோ அப்படிங்கிறாங்க. பவர் அதிகமாக இருக்கு போல, கண்ணு வலிக்குது. அப்படிலாம் இல்லை மாதவன் அப்படிங்கிறாங்க.
கேடிஆர் ப்ரோ நல்லாவே உங்களை ஞாபகம் வந்துருச்சு தெரியுங்களா? அதனால நான் மறக்கவே மாட்டேன் எப்போதுமே. மெமரியில் எனக்கு நல்லா செட் ஆயிடுச்சு. என்ன ஃபேஸ் டல்லாக இருக்குக்கா? டல்லாக இருக்கா? நல்லா தானே இருக்கிறேன் எம்கே ப்ரோ. எங்கே டல்லாக இருக்கு? தூக்கம் வரப்போகுது போல் எம்கே ப்ரோ, அதனால டல்லா தெரியுதோ? ஆமாக்கா, அதுதான் டல்லா இருக்கு போல. நன்றிம்மா. Okay bro, okay. ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னுடைய லைவ் வந்திருக்கீங்க. உங்களை இல்லைன்னா Murugan ப்ரோவை தான் சொன்னேன், கேடி ப்ரோ அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டீங்களா மாதவ் ப்ரோ அப்படிங்கிறாங்க. எம்கே ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? வீட்டில் எல்லாரும் நலமா எம்கே ப்ரோ? ம் சாப்பிட்டேன் எம்கே ப்ரோ. என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. ஓகே பாய், தூக்கம் வந்துருச்சுக்கா. ஓகே மாதவ் ப்ரோ, நானும் கட் பண்ண தான் போகிறேன். எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. 2 3 பேர் தான் காட்டுது. ஆல் குட் அக்கா. தக்காளி சாப்பாடுக்கா. Super MK bro. இன்னைக்கு எதுவும் நான்வெஜ் எடுக்கலையா எம்கே ப்ரோ? ம் ஓகேக்கா. ஓகே மாதவ் ப்ரோ, ஓகே. ரொம்ப.